வணக்கம் குழந்தைகளா, நீங்கள் பார்த்துக் கொண்டே இருப்பது kids cartoon. நம்ம கார்ட்டூனை தொடர்ந்து பாருங்க. நாய் கிராமம் மற்றும் மிஸ் லில்லி. ஒரு காலத்தில் பசுமை மலைகளால் சூழப்பட்ட ஒரு அமைதியான பள்ளத்தாக்கில் நாய் கிராமம் என்ற ஒரு விசேஷமான இடம் இருந்தது. இது ஒரு சாதாரண கிராமம் அல்ல. இந்த கிராமத்தில் பேசக்கூடிய நாய்கள் தான் வாழ்ந்தன. அந்த நாய்கள் சின்ன சின்ன துண்டுகளுடன் அழகான கோலப்புடாவை போடுவார்கள். அவர்களுக்கே தனி வீடுகள் மரத்தால், எலும்புகளால், மென்மையான தலையணைகளால் கட்டப்பட்டிருந்தன. இந்த கிராமத்தின் விளிம்பில் ஒரு மென்மையான மனமுடைய பெரியம்மா இருந்தார். அவருடைய பெயர் மிஸ் லில்லி. ஒரு மழைக்கால இரவில் ஒரு குட்டி நாய்க்குட்டி குளித்துக் கொண்டு, வெயிலில்லாமல் நடுங்கிக் கொண்டு, லில்லி அம்மாவின் கதவின் முன் இருந்தது. அடி, என்ன குட்டி இது? உனக்கு சோறு வேண்டுமா? அவள் அந்த நாய்க்குட்டிக்கு மாஸ் என்று பெயரிட்டார். ஒரு சூப்பைத் தந்து மென்மையான கம்பளி மேலே தூங்க வைத்தார். நன்றி மிஸ் லில்லி. மிஸ் லில்லிக்கு ஆச்சரியம். நாய் பேசுது. என்னைப் போல இன்னும் பல நாய்கள் இருக்காங்கா. நாங்கள் எல்லாம் ஒரு வீடு தேடிக்கிட்டே இருக்கோம். அதை கேட்ட மிஸ் லில்லி உடனே தன் தோட்டத்தில் சின்ன சின்ன வீடுகளை கட்டினாள். நாளுக்கு நாள் நாய்கள் வர ஆரம்பித்தன. லூனா பாடிக்காட்டும் நாய், ப்ரூனோ ரொட்டி சுடும் நாய், டேசி பள்ளி நடத்தும் நாய், டோபி கடிதம் தரும் நாய், தலைமேல் சிவப்பு தொப்பி போட்டவனாக. அந்த நாய்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கே உரிய வேலையை செய்தன. விளையாடவும் மறக்கவில்லை. மிஸ் லில்லி அவர்களுக்கு பாட்டி போல ஆயிட்டாங்க. ஒவ்வொரு இரவும் அவர்கள் விண்மீன் வெளிச்சத்துக்கு கீழே கூடினார்கள். மிஸ் லில்லி அவர்களுக்கு கதைகள் சொல்லி உறங்க வைத்தாள். அப்படி நாய் கிராமம் நிம்மதியோடு வளர்ந்தது. சிரிப்பும் சுழலும் வால்களும் அன்பும் நிறைந்த கிராமமாக.
நண்பா, புடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ப்ளீஸ் லைக் பண்ணுங்க.